சொந்தங்களுக்கு வணக்கம். எங்களுடைய வடபகுதியில் அரசாங்கம் மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுப்பவனை கைது செய்யணும் அப்படி என்று சொல்லி தலகிலா நின்று விளையாடுகிறது, தலகிலா நின்று வேலை செய்கிறது. வவுனியாவில் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது, மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுத்தால் உடனடியாக சொல்லுமாறு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி கேம் விளையாடி தோத்து அதனால் தற்கொலைக்கு முயன்ற நபர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நபர் அப்படி செய்தது சரியா தவறா, அல்லது அவர் வந்து இந்த உலகத்துக்கு தேவையான, இந்த மக்களுக்கு அவர் தேவையான நபரா அப்படின்றத நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்கள். உண்மையில் குறித்த நபர் சம்பந்தமாக இந்த விஷயத்தை நான் பேசுவதற்கு முன்பதாக, இலங்கை பரப்பில் போதை வஸ்து அல்லது போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கையில் இலங்கை அரசாங்கம் விறுவிறுப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை கைது செய்வது மட்டுமில்லாமல் இந்த போதை வஸ்தை இல்லாமல் பண்ண வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறமாக ரெண்டாவது நடவடிக்கையாக இந்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் விரைவில் வந்து யார் பணக்காரனாகினார்கள், யார் மீட்டர் வட்டிக்கு பணம் கொடுக்கிறார்கள், இவர்களையெல்லாம் கைது செய்து போட்டு அந்த மக்களுக்கான சேவை அல்லது இந்த மீட்டர் வட்டியை இல்லாமல் பண்ணணும். அதனால் மக்கள் நிம்மதியாக வாழணும். எவ்வளவோ நுண்கடன்கள் நுண்கடன் வழங்குகின்ற நிறுவனங்களுக்கு கூட பூட்டுகின்ற விஷயம் நான் அண்மையில் ஒரு சகோதரர் எங்களோட மட்டக்களப்பு பகுதிகளை செய்து செய்து கொண்டிருக்கிறார், வினோத்ராஜ். அப்படி இருக்கின்ற பொழுது கேம் விளையாடுறதுக்கு மீட்டர் வட்டிக்கு பணம் வாங்கி கேம் விளையாடுறார்கள் அப்படி என்று சொன்னால் இந்த குறிப்பிட்ட நபர் மீது நாங்கள் நல்லது சொல்கிறதா, குறிப்பிட்ட குறிப்பிட்ட நபரை பெற்ற பெற்றோரை வந்து திட்டுறதா, யாரை திட்டுறது அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. வட்டிக்கு பணம் வாங்குவது அப்படின்றது ஒரு நபர் தன்னுடைய தேவைகளை மீறி ஏதோ ஒரு பிஸ்னஸோ ஒரு தொழில் நிமித்தமோ அல்லது ஏதோ ஒரு நிமித்தம் வந்து வட்டி பணம் வாங்குகிறார். வாங்குகின்ற பட்சத்தில் அதை கட்ட முடியாத பொழுது வேண்டி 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 அது மீட்டர் வட்டி ரன் வட்டி என்று சொல்லி ஓடிட்டே இருக்கிறது. இது வட்டிக்கு வாங்கினவர்களுக்கு தெரியும் இவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லி. அப்படின்ற இருக்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கம் வட்டிக்கு பணம் கொடுப்பவர்களை பிடிச்சி உள்ளுக்கு போடுகின்ற பொழுது வட்டிக்கு வாங்கி கேம் விளையாடுறார்கள்னு சொன்னால் எங்களுடைய இளைஞர்கள் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் உண்மையில யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதை ரா ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லினதுக்காகத்தான் அவரை பைத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லினார்கள். உங்களுக்கு தெரியுமா, நாங்கள் இங்கே இலங்கையில் வந்து அப்படியானவர்கள், நாங்கள் வடபகுதியில் நல்லவர்களாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அவர் தெளிவாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கிறேன், எல்லாரையும் சொல்லலை, ஒரு சிலர் செய்கின்ற குற்றம் ஒட்டுமொத்த இனத்தையும் வந்து கேவலப்படுத்துகிறது என்பதுதான் உண்மை. நீங்கள் பப்ஜி கேம் விளையாடுறதுக்காக வட்டிக்கு மீட்டர் வட்டிக்கு பணம் வேண்டி கேம் விளையாடுறீங்கன்னு சொன்னால் அவர் அந்த என்ன செய்கிறார், எங்கே போகிறார், எங்கே வாரார், என்ன நிலையில் இருக்கிறார் அப்படின்றத விஷயத்தை அந்த பெற்றோர்கள் கவனிக்கவில்லை அப்படின்றதான் உண்மையான கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. குறித்த நபர் எங்கே இருக்கிறார் சொன்னால் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியை சேர்ந்த நபராக இருக்கிறார். அவர் இந்த கேமுக்கு வந்து அடிமையாகிவிட்டார். வட்டிக்கு பணம் வாங்கி அந்த காசை செலுத்தி கேம் விளையாடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில கடன் தொகை அதிகரித்த பொழுது கடன் கொடுத்தவர் வந்து குறிப்பிட்ட நபரனுடைய வீட்டுக்கு பணத்தை கேட்டு நெருக்கடியை கொடுத்த வேளையில வீட்டுக்கு வீட்டு பெற்றோர் தங்களுடைய காணியை விற்று கடனை கட்டியிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே ஒரு நபர் போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கிறார். அவரை வந்து போலீசார் கைது செய்கிறார்கள். கைது செய்த போலீஸுக்கு வந்து ரெண்டு மில்லியன் ரூபாய் லஞ்சம் கேட்குறாங்க. நான் லஞ்சம் தரம் பிள்ளையை விட என்று சொல்லி இங்கே பெற்றோர் தான் பிள்ளையை பழுதாக்குறார்கள். குறிப்பிட்ட நபர் சிறைக்கு போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டிருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அந்த பிள்ளையை காப்பாற்ற முயற்சிக்கிற பொழுது பிள்ளை திருந்துவதற்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. பிள்ளை எங்கே திருந்துறது? சரி, நான் ஏதாவது பிள்ளை விட்டா இல்லை தவறு விட்டால் என்னுடைய பெற்றோர் என்னை காப்பாற்றுவார்கள் அப்படின்ற நிலையில தான் இந்த பெற்றோர்கள் இந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபரால் என்ன செய்ய முடிய என்ன செய்யறேன்னு தெரியல. ஏற்கனவே பெற்றோர் வந்து காணியை விற்று கடன் காட்டியிருக்கிறார்கள். திருப்பி ரெண்டாம் தரம் குறிப்பிட்ட விளையாட்டுக்காக பெருந்தொகை பணத்தை வந்து மீட்டர் வட்டி காசாக வாங்கி செலவழித்துள்ள நிலையில் காசு கடன் கொடுத்தவர் வீட்டாக போயிருக்கிறாரு. இந்த முறை காசு தரவில்லை என்ற பொடியால் காசு கொடுக்க முடியாது என்கின்ற முடியால தற்கொலை முயற்சி, தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முயற்சியை வந்து செஞ்சிருக்கிறாரு. இவர் உயிரை மாத்தது மட்டும் மாய்க்க முயற்சி செஞ்சது மட்டும் இல்லாமல் இவர் உடனடியாக அவசர சிகிச்சை பிரிவு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானது என்றும் தற்பொழுது போதைப்பொருள் விற்பனை விற்கும் நபர்களை வந்து போலீசார் கிடுக்கு பிடியில வந்து பிடித்து கொண்டு வருவதனால இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியாதன் விளைவாகத்தான் இவர் தற்கொலைக்கு சென்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் இன்னொரு செய்தி எங்கேயோ வாசித்தேன். தங்களுடைய சொந்த பிள்ளையை விற்று ஒன்று தசம் எட்டு லட்சம் என்ன ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்று மது போதைக்கு அடிமையான பெற்றோர் மது குடித்ததாகவும் செய்திகளில் வாசித்த ஞாபகம் இருக்கிறது. எல்லாமே எங்கட பகுதிகளில் நடக்கிறது. உண்மையில் இதுக்கு யாரிடம் போய் தீர்வு காண்றது அல்ல இது சம்பந்தமாக யாரிடம் போய் பேசுறது அப்படின்ற விஷயம் தெரியல. இதுக்கு வந்து உடந்தையானவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் காவல்துறையினர்களையும் உடந்தையானவர்கள் இருக்கிறார்கள், அரசாங்க உத்தியோகத்தர்களையும் உடந்தையானவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்கள் உடந்தையாக இருக்கிறார்கள். வேறு எல்லாவற்றையும் களைய வேண்டியது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் இப்பொழுது கீழே இருந்து மேலே போகிறது அப்படி என்று பார்க்கிறதா, அது மேலேருந்து கீழே வருகிறது என்று பார்க்கிறதா தெரியலை. நேபாளத்தில் போய் பாதாள கோஷ்டியை பிடிக்கிறாங்க, கட்டாரில் போயிட்டு பிடிக்கிறாங்க, இந்தோனேஷியாவில் பிடிக்கிறாங்க, இலங்கையில் வந்து போதைப்பொருள் விற்பனர்களை பிடிப்ப பிடிக்கிறார்கள், இந்த வடபகுதிகளில் போதைப்பொருள் விற்கிறவர்கள் பிடிபடுறார்கள். ஆனால் இன்னொரு விஷயம் இதில் நான் சொல்லணும், போதை வடபகுதியில் போதைப்பொருள் விற்கிறவர்கள் எல்லாமே வந்து ஒன்று தசம் எட்டு கிராம், ரெண்டு தசம் எட்டு கிராம், பதிமூன்று கிராம், பதினாலு கிராம், பதினாறு கிராம் கிலோ கணக்கில் விற்கிறவர்கள் இன்னுமே யாருமே பிடிபடவில்லை. சில ஊடகத்தில் இந்த குறிப்பிட்ட நபர்கள் போதைப்பொருள் விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உண்மையான புகைப்படத்தலோடு வீடியோக்கள் போடுகிறார்கள். இதை அரசாங்கங்கள் பார்க்கிறார்களா இல்லையா அப்படின்ற விஷயம் இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில இணைய ஊடகங்களில் அவர்களுடைய புகைப்படங்கள், வீடியோக்கள், இதுக்கு யார் யார் ஆதரவாக இருக்கிறார்கள், யார் யார் ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள், எப்படியெல்லாம் நடக்கிறது, எப்படியெல்லாம் விற்பனை நடக்கிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாமே திட்ட தெளிவாக சொல்லப்படுகிறது ஒரு சில இணைய ஊடகங்களில். அண்மையில் கூட ஒரு போலீசார்கள் இதுக்கு தொடர்பாக இருப்பதாக குறிப்பிட்ட இளைஞர் அந்த குறிப்பிட்ட அந்த ஊடகத்தில் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இல்லை அந்த ஊடகம் குறிப்பிட்ட போலீசாருடைய புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தது. ஆனாலும் இவ்வளவும் தெரிஞ்சுமே யாருமே அந்த குறிப்பிட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டது. மானிப்பாயில் ஒரு பெண் நபர் மீது குற்றம் சொல்லப்பட்டது. அதே மாதிரி வேறொரு நபர் மீது வேறொரு இடத்துல தாயும் மகளும் சேர்ந்து போதைப் பொருட்கள் விற்பதாக எல்லாமே சொல்லப்படுகிறது. குடும்பமாக சேர்ந்து போதைப்பொருள் விற்பதாக சொல்லப்படுகிறது. கம்பகா மாவட்டத்தில் வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் மகனும் போதைப்பொருள் விற்பதாக சொல்லப்படுது. இப்படி தொடர்ச்சியாக தேடி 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 இந்த போதைப்பொருள் விற்பவர்களை வந்து இலங்கை அரசாங்கம் கைது செய்து கொண்டே இருக்கிறது. எங்களுடைய இளைஞர்கள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய சகோதரர்களுடைய பிள்ளைகள், சகோதரியுடைய பிள்ளைகள், என் உங்களுடைய பிள்ளைகள் கூட, புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுடைய பிள்ளைகள் கூட அடிமையாகலாம். உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத கண்ணுக்குள் எண்ணெய் விட்டு பார்த்து கொண்டிருங்கள். உங்களால் இங்கேருந்து பார்க்க முடியாது. அங்கே வந்து பெற்றோர், அதாவது இப்போ ஆண்களாக இருந்தால் அவருடைய அங்கே ம மனைவியோ அல்லது பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கணவரோ பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள்னு சொல்லி கண்ணுக்குள் எண்ணெய் விட்டு பார்க்க வேண்டிய கடப்பாடு உங்களுக்கு இருக்கிறது. ஒரு விஷயம் நான் தெரிஞ்ச விஷயம்தான் சொல்லித்தாரன், தெரியாதவர்கள் இது சக்ஸஸாக எனக்கு தெரியலை, இப்போ இப்போ அந்த நடைமுறை இருக்க தெரியலை. உங்களுடைய பிள்ளைகளுடைய கைபேசி கிட்டத்தட்ட பதினெட்டு வயசு இருபது வயசு உங்களோட கை பிள்ளைகள் கைபேசி இப்போ பிள்ளைகளாக இருந்தால் அவருடைய கைபேசி வந்து இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் பாஸ்வேர்டில் இருந்து இப்போ ஐஃபோனாக இருந்தால் ஆப்ஸ், அதாவது வந்து என்ன சொல்கிறது, ஐக்ளூட் வந்து இமெயில் போட்டு திறப்போம். அதே மாதிரி ப்ளே ஸ்டோராக இருந்தால் அங்கே சாம்சங் ஃபோனோ ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் இமெயில் போட்டு தான் திறக்கணும். உங்களோட பிள்ளையோ அல்லது உங்களுடைய சகோதரர்களோ பதினெட்டு வயசுக்கு குறைவானவர்களாக இருக்கிறார்கள்னு சொன்னால், உங்களோட பிள்ளைகள் தவறான பட்சத்தில் போகிறாருன்னு சொன்னால், அவர்களுடைய ஃபோனினுடைய ஐக்ளூட்டை, ஐஃபோனாக இருந்தால் ஐக்ளூட்டை நீங்கள் உங்களுடைய ஃபோனுடைய ஐக்ளூட்டோட சேர்ந்து தருவாங்க. அல்லது சாம்சங் ஃபோன் ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் தருவாங்க. என்ன காரணம்னு சொன்னால் ரெண்டு கோல்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே சாவாக நீங்கள் அடிக்கிற கோல், போகிற கோல், வர கோல், மெசேஜ் எல்லாமே வந்து காட்டும். ஆனால் இன்னொரு ஃபோன் வச்சுக்கொண்டு கள்ளமாக செஞ்சதெல்லாம் செய்ய முடியாது. நேர்மையாக இருக்கின்றவர்களாக இருந்தால் நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இது சம்மந்தமாக டெக்னாலஜி தெரிஞ்ச சகோதரர்கள், நான் சொல்கிறது சரியாக தவறாக தெரியலை, நான் நான் அறிஞ்ச விஷயந்தான். ஏன்னா நான் ஒரே நேரத்தில் ரெண்டு ஃபோனுக்கு ஒரே ஐக்ளவுட் கொடுத்தா போகிற கோல் வார கோல் எல்லாம் காட்டுது. ஸோ அதே நாங்கள் இங்கே வச்சுக்கொண்டு இலங்கையில் என்ற ஒரு குடும்பமாக தான் வேலை செய்யும்னு நினைக்கிறேன். யாராவது டெக்னாலஜி தெரிஞ்ச சகோதரர்கள் அதை வந்து எனக்கு ஒரு தெளிவுபடுத்தி கொமெண்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் யாருக்காவது ஒருத்தருக்காச்சும் பிரியோசனப்படும். ஒரு பிள்ளையாச்சும் நல்லா வந்துச்சுன்னு சொன்னால் இந்த வீடியோ அது பிரியோசனமாக இருக்கும் அப்படின்றதான். ஆக இப்போ போதை வஸ்து பிரச்சனை முடிஞ்சு இப்போ கேமுக்கு மீட்டர் வட்டி காசு வாங்கி விளையாடுகின்ற விஷயம் தொடங்கி இருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரையில் இந்த மீட்டர் வட்டி கொடுப்பவனை அடைப்பதை போல மீட்டர் வட்டி வாங்குவனையும் தூக்கி உள்ளுக்கு போட்டால் இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும். யார் யாரெல்லாம் மீட்டர் வட்டி காசு வாங்கி என்ன செய்கிறீங்க, ஏ டு செட் கணக்கு கேட்டால் பிரச்சனை முடிகிறது. இதுதான் செய்யக்கூடிய வழி. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.